Kovai மாவட்டம் அன்னூரிலிருந்து அவினாசி செல்லும் சாலையில் நாகமாபுதூர், பனந்தோப்பு மயில், kunnathurampalayam, சோமனார் பிரிவு, எஸ் எம் கார்டன் ஆகிய பகுதிகள் உள்ளன. இப்பகுதியிலிருந்து தினமும் ஏராளமான மாணவ மாணவியர் அன்னூர் மற்றும் கோவையில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு சென்று வருகின்றனர். மேலும் இப்பகுதியிலிருந்து தினமும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் அன்னூர், அவினாசி மற்றும் கோவைக்கு வேலைக்கு சென்று வருகின்றனர். இந்த வழித்தடத்தில் ஒரு சில பஸ்கள் மட்டுமே நிறுத்தி பயணிகளை ஏற்றி இறக்கி வருகின்றன. மற்ற சமயங்களில் அந்த வழியாக செல்லும் வாகனங்களில் லிப்ட் கேட்டும் சாலையில் நடந்தும் பயணித்து வருகிறார்கள். இதுகுறித்து அன்னூரில் உள்ள அரசு போக்குவரத்து கழக கிளை அலுவலகத்திலும் கோவை கலெக்டர் அலுவலகத்திலும் பலமுறை புகார் தெரிவித்தும் நடவடிக்கை இல்லை. மாவட்ட நிர்வாகம் அன்னூர் அவினாசி வழித்தடத்தில் உள்ள நாகமாபுதூர் மற்றும் சோமனூர் பிரிவில் பஸ்களை நிறுத்தி பயணிகளை ஏற்றி இறக்கிச் செல்ல உத்தரவிட வேண்டும். சோமனூருக்கு கூடுதலாக பேருந்துகள் விட வேண்டும். அதே சமயம் அன்னூர் பேருந்து நிலையத்திலிருந்து காளப்பட்டி வழியாக சிங்காநல்லூருக்கு பேருந்துகள் இயக்கப்பட வேண்டும் போன்ற கோரிக்கை எழுந்துள்ளது.
இப்போ நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து அன்னூர் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர்லேருந்து மூணு கிலோமீட்டருங்க. அன்னூர்லேருந்து திருப்பூருக்கு போகிறவங்க, பனியன் company க்கு வேலைக்கு போகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் காலையில் சாயங்காலம் பஸ்ஸு வந்து எங்கேயுமே நிறுத்துறதில்ல. நம்ம சோமனூர் நிறுத்துறதில்ல, அதே மாதிரி நாகமாபுதூர்லேயும் நிறுத்துறதில்ல, ஊத்துப்பாளையத்துலையும் நிறுத்துறதில்ல.
ஊத்துப்பாளையம் அடுத்தது
அதே மாதிரி திரும்பி வரும்போதுமே நம்மளை திருப்பூரில் ஏறினாலுமே அன்னூரில் தான் கொண்டு போய் விடுறாங்க. நம்ம சோமனூர்ல பஸ்ஸு நிறுத்துறதே இல்லை. இப்படி திருப்பி கருமத்தப்பட்டி போகிறக்கும் பஸ் இல்லை, அன்னூர்லேருந்து நம்மளுக்கு பஸ் இல்லை. அதே மாதிரி டை டைமிங்க்கு பஸ் இல்லை.
ரெகுலர் டைமிங் இல்லை, ரெகுலர்
டவுன் பஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால ஒன்று ஒரு சில பஸ் தான் டவுன் பஸ் இருக்குது. எல்லா ப்ரைவேட் பஸ்ஸு, கவர்மெண்ட் பஸ் எதுவுமே நம்ம பஸ் இந்த சோமனூரில் பஸ் நிறுத்துறதில்ல. எல்லா எக்ஸ்பிரஸ்ஸுன்னு ஓடிக்கிறாங்க. அதனால் எந்த பஸ்ஸும் நிறுத்துறதில்ல. கேட்டால் ஸ்டேஜ் வந்து கஞ்சப்பள்ளி பிரிவு அப்படிங்கிறாங்க. ஏன் நிறுத்துறதில்லை அப்படின்னு கேட்டோம்னா கஞ்சப்பள்ளி பிரிவில் தான் நிறுத்துவோம், அதுதான் எங்களுக்கு ஸ்டேஜு அப்படின்னு சொல்கிறாங்க எ எல்லா நடத்துனருமே.
ப்ரைவேட் வண்டிகை ம மற்ற மப்சல் வண்டிகை எதுவுமே நிறுத்துறது இல்லைங்க. டைமிங்க்கு பார்த்தோம்னா டவுன் பஸ் இருக்கிறது இல்லைங்க. காலையிலும் சாயந்தரம் மட்டும் ஒரு சில டைம் மட்டும்தான் டவுன் பஸ் இருக்குங்க. மற்ற டைம் பார்த்தோம்னா மப்சல் வண்டி தான் இருக்குது. அது வந்து அந்த வண்டிக்கு மேக்ஸிமம் திருப்பூர், ஈரோடு எக்ஸ்பிரஸ்ஸாக இருக்கிறதுனால அந்த வண்டி எதுவுமே நிறுத்துறது இல்லைங்க.
பஸ் அதிகமாக school பசங்களுக்கு எது எல்லாத்துக்குமே பஸ் நிற்கிறது கிடையாதுங்க. மூணு பேர் நின்றுட்டு இருந்தாலும் நிறுத்த மாட்டேங்கிறாங்க. ஒன்று கஞ்சிப்பள்ளி பிரிவில் ஏற சொல்கிறாங்க, இல்லாட்டி அன்னூர் வந்து ஏற சொல்கிறாங்க. இங்கே ஊத்துப்பாளையம், kunnathurampalayam, சோனபுரம் இதெல்லாம் எங்கே போய் ஏறுவாங்க? ரெண்டு நடந்து அன்னூர் போய் ஏறணும்னா மூணு கிலோமீட்டர் நடந்து போகணுங்க. கஞ்சிப்பள்ளி பிரிவில் நடக்கணும்னா மூணு கிலோமீட்டர் நடக்கணுங்க. எப்படி சிரமத்துக்குள்ளாக்குதுங்க.
ஏன்னா எல்லாமே கவர்மெண்ட் school பசங்க தான் அதிகமாக வராங்க, நம்ம ஊர் சைடு இருக்கிறாங்க. அதனால் ஒரு bus சேர்த்தே விட்டாங்கன்னா, லோக்கல் bus விட்டாங்க கூட போதுங்க எங்களுக்கு. பாயிண்ட் டு பாயிண்டில் ரெண்டு வண்டிக்கு ஒரு வண்டி நிறுத்தினாங்க கூட எங்களுக்கு நல் சௌகரியமாக இருக்குங்க. டைமிங்கு இங்கே பஸ்ஸே நிற்கிறது இல்லைங்க முக்கியமாக, சரிங்களா? இங்கே பாருங்க, இப்போ நிற்காம போயிட்டே தான் இருக்குது bus.
இப்போ நம்ம இங்கேருந்து கஞ்சப்பள்ளி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு மூணு கிலோமீட்டர் வருங்க. நம்ம கஞ்சப்பள்ளி பிரிவில் இறங்கினாலும் மூணு கிலோமீட்டர் நடந்து தான் வரணும். அன்னூர் போய் இறங்கினாலும் அங்கேருந்து நம்ம நடந்து தான் வரணும். அல்லது ஆட்டோவுக்கு காசு கொடுக்கணும். ஆட்டோக்காரர் அஞ்சு ஐம்பது ரூபா கேட்பாங்க. திருப்பி அங்கேருந்து வர்றதுக்கு ஐம்பது ரூபா கொடுத்து நம்ம சோமனூர் பிரிவுக்கு வர வேண்டியிருக்கு. நைட்டில் வந்தால் கூட லேடிஸாக இருந்தாலும் சோமனூர் பிரிவில் பஸ் நிறுத்துறது இல்லை. நேராக அன்னூர் தான் கொண்டு இறக்கி விடுவாங்க. அப்படி இல்லாட்டி கஞ்சப்பள்ளி பிரிவில் தான் இறக்கி விடுவாங்க. மேட்டுப்பாளையத்துலேருந்து நீங்கள் பஸ் ஏறினாலுமே கஞ்சப்பள்ளி நம்ம சோமனூர் பிரிவில் பஸ் நிறுத்துறது இல்லை. நேராக கஞ்சப்பள்ளி பிரிவில் தான் பஸ் நிறுத்தி நிறுத்துகிறாங்க.
ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூர் இதெல்லாம் போகணுன்னா கேஎம்சிஹெச் இது மாதிரி போகணுன்னா சுற்றி காந்திபுரம் போய் சுற்றி தான் வரணுங்க. ஸோ அதுக்காக எங்களுக்கு காளப்பட்டி வழியாக ஒரு பஸ் கேட்டு மனு கொடுத்துருக்குங்க. பரிசீலிப்பதாக முதலமைச்சரோட தனிப்பிரிவுக்கு மனு கொடுத்துருக்கு. மனுவை பரிசீலிப்பதாக சொல்லியிருக்காங்க.
சரி, போக்குவரத்துக்கிட்ட நம்ம ஒன்றே ஒன்று தான் கேட்டுக்கிறோம். ரெண்டு பஸ்ஸுக்கு ஒரு பஸ்ஸுனாச்சும் இங்கே நிறுத்துங்க. பாயிண்ட்டு பாயிண்ட்டு அரசு பேருந்து வந்து இந்த லோக்கல் பேருந்து வந்து டைமிங்க்கு ஒரு வண்டி விடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு மூ மூணு ட்ரிப்பு நாலு ட்ரிப்பு அடிக்கிற மாதிரி இருந்தாங்க கூட school குழந்தைகளுக்கு போயிட்டு வரதுக்கு சௌகரியமாக இருக்குது, வேலைக்கு போயிட்டு வரவங்களுக்கு சௌகரியமாக இருக்குங்க.
அதே மாதிரி நம்ம டவுன் பஸ் வந்து அதிகமாக இல்லைங்க. இங்கே காலேஜ் போகிறவங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸ்கூலுக்கு போகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேருந்து school முடிஞ்சு திரும்பி வர்றதுக்கு நடந்து தான் வருவாங்க. ஏன்னா பஸ் இருக்கிறதில்ல. பஸ் இருக்கிறது ஒரே ஒரு பஸ் தான் இருக்குது, அதுவும் ஃபுல்லாக இருக்குது. இங்கேருந்து கஞ்சப்பள்ளி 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 பிரிவுலேருந்து அல்லப்பாளையம், உத்திரியாமலை நிறைய பஸ் நிறைய பேர் போகிறாங்க ஸ்கூல்லேருந்து. ஆனால் யாருக்கும் பஸ் இல்லை. எல்லாருமே நம்ம school முடிஞ்சு எல்லோரும் நடந்து தான் வர்றாங்க.
இங்கே பஸ் நிற்காதனால இங்கிருந்து அன்னூர் வரைக்கும் டூ வீலரில் போயிட்டு அங்கே பஸ் ஸ்டாண்டில் அங்கே பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து மறுபடியும் பஸ் பிடிச்சி தான் போகிற மாதிரி இருக்குது. tripur மற்ற அவினாசி இங்கெல்லாம் போயிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வர்றப்ப இங்கே பஸ் நிற்காதனால மறுபடியும் அன்னூர் போயிட்டு தான் அந்த வண்டி எடுத்துகிட்டு வர்ற மாதிரி இருக்குது. இது இங்கே பஸ் நின்றுச்சுன்னா இது ம மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
நம்ம கருமத்தப்பட்டி போகிற வழியில கூட நிறைய பேர் பசங்களாம் லிப்ட் கேட்டு தான் போவாங்க. school வந்து நாலரை மணி அஞ்சு மணிக்கு முடியுது. அந்த பசங்க பொண்ணு குழந்தைங்க வந்து வீட்டுக்கு போய் சேரும்போது குறைஞ்சபட்சம் ஏழு மணி ஆயிரும். ஏழு மணிக்கு அவங்க வீட்டுக்கே போய் சேருவாங்க. அந்த அளவுக்கு இந்த இடத்துல பஸ் நிறுத்தாதனாலையுமே பஸ் இல்லாதனாலையுமே நிறைய பிரச்சனை இருக்குதுங்க. அன்னூர்லேருந்து அவினாசிக்கு டவுன் பஸ் வேணும். அதே மாதிரி காலையில் சாயங்காலம் கண்டிப்பாக டவுன் பஸ் நிறைய வேணும். ஒரு ஒரே ஒரு பஸ்ஸை நம்பி தான் நம்ம school குழந்தைகள்லாம் வர்றாங்க. அதுக்கு பதிலாக அந்த டைமில் ஒரு மூணு மணி நாலு மணிக்கு மேலே ஒரு ஒரு ரெண்டு பஸ்ஸு மூணு பஸ் இருந்தால் சிரமம் இல்லாமல் போயிடுவாங்க. அதை முதல்ல ஏற்பாடு பண்ணணும். அதே மாதிரி வ வேலைக்கு போகிறவங்க காலையில் டைமில் சாயங்கால டைமில் வேலைக்கு போகிறவங்களுக்கு பஸ்ஸு வந்து கம்பல்சரி நின்று போகணும். ஒரு ஆள் ரெண்டு பேர் இருந்தாலும் நின்று தான் போகணும். நின்று அவங்கள ஏற்றிட்டு போனால் மட்டும்தான் அவங்களால வந்து போக முடியும். போக்குவரத்து துறையில் நாங்கள் கேட்டுக்கிறோம், எங்களுக்கு இந்த மாதிரி சோமனூர் பிரிவு, ஊத்துப்பாளையம்,
ஆமாம்.
நாகமாபுதூர் இங்கெல்லாம் பஸ்ஸு வந்து நிறுத்தி கொடு நிறுத்தி எங்களை ஏற்றிட்டு போகிற மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.